ஹரே krishna. மோகினி ஏகாதசி எப்போ வரும்னா வைகாசி மாத வளர்பிறையில் வரும். வளர்பிறைங்கிறது சுக்லபக்ஷம். அமாவாசைக்கு அப்புறம் வர 15 நாள் தான் சுக்லபக்ஷம். ஸோ இந்த மோகினி ஏகாதசியோட கதையை பற்றி யுதிஷ்டிரன் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான். அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறார், ராமச்சந்திரமூர்த்திக்கும் வசிஷ்ட முனிக்கும் இந்த ஏகாதசியை பற்றி ஒரு உரையாடல் நடந்தது, அந்த உரையாடலை நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ராமச்சந்திர பகவான் வசிஷ்ட முனிக்கிட்ட புலம்புறாராம், இது மாதிரி நான் சீதையை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது, எப்போதான் இந்த கஷ்டத்துக்கு தீர்வு வரும்னு தெரியல, இதுக்கு ஏதாவது வழி சொல்ல முடியுமான்னு வசிஷ்ட முனிட்ட ராமச்சந்திரமூர்த்தி கேட்குறார். அப்போ வசிஷ்ட முனி சொல்றார், உன்னோட ஒரு பேர் ராமா அப்படிங்கிறதே பல ஜென்ம பாவத்தை விளக்கும், இருந்தாலும் உலக மக்களின் நலன் கருதி நீ இதை கேட்குற அப்படின்னு எனக்கு புரியறதுன்னு சொல்லி ஒரு கதை சொல்றார். அந்த கதையில் தியுதிமான் அப்படிங்கிற ஒரு ராஜா பத்ராவதி அப்படிங்கிற ஒரு அழகான ஊரை ஆண்டுண்டு வந்தாராம். அந்த ஊரில் சரஸ்வதி நதி ஓடுறது. அந்த பத்ராவதிங்கிற நகரத்தில் ஒரு வணிகன் இருந்தான். அவன் பேர் தனபாலா. அந்த தனபாலா வந்து ரொம்ப ரொம்ப பக்தியுடையவன். யார் மேலேனா விஷ்ணு மேலே ரொம்ப பக்திகரமாக இருப்பான். அவன் வந்து மிகப்பெரிய பணக்காரன். அவனோட பக்தியின் காரணமாக அவன் தர்ம சிந்தனை நிறையா இருந்ததுனால அவன் நிறையா தான தர்மங்கள்லாம் பண்ணான். குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறதுன்னு பல நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தான். அந்த தனபாலாக்கு 5 குழந்தைங்க இருக்கு. அது யாருன்னா சுமானா, தியுதிமான், மேதாவி, சுக்ருதி, திருஷ்டபுத்தி அப்படின்னு 5 பேர். இதில் திருஷ்டபுத்தியை பற்றி தான் நம்ம முழு கதையும் போக போகிறது. இந்த திருஷ்டபுத்தி அப்படிங்கிறவன் வந்து ரொம்ப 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 கெட்டவன். அதாவது என்னென்ன பாவங்கள்லாம் செய்யக்கூடாதோ, எல்லா பஞ்ச மகா பாபங்கள்லாம் சொல்லுவா இல்லையா, அதெல்லாம் கூட அவன் தினம் தினமுமே செய்வானான். அப்புறம் பிராமணர்களை இழிவுபடுத்துறது, தேவதைகளை இழிவுபடுத்துறது, மூதாதையர்களை இழிவுபடுத்துறது, அப்புறம் வீட்டுக்கு வர விருந்தாளிகளை இழிவுபடுத்துறதுன்னு எல்லா விதமான காரியங்களும் பண்ணிட்டு அவ அப்பாவோட சொத்தை வந்து நல்லா கரைப்பானான். அப்புறம் தேவையில்லாத உணவுகள், தொடக்கூடாத சாப்பிடக்கூடாத உணவுகளை சாப்பிட்டுண்டு போதைப் பொருட்கள்லாம் அடிமையாகி ரொம்ப ரொம்ப மட்டமாக கீழ்த்தரமான புத்தியுடையவனா அந்த திருஷ்ட புத்தி அப்படிங்கிறவன்.
ஒரு நாள் தனபாலாக்கு கோவம் வந்துருத்து, அவ அப்பாவுக்கு கோவம் வந்துருத்து, அந்த வணிகனுக்கு கோவம் வந்து அவனை வீட்டை விட்டு துரத்தி விட்டார். வீட்டை விட்டு வெளில போன்னு சொன்னோன்னே அவன் வந்து என்ன பண்ணான்னா, அந்த தாசியோட அந்த அந்த ஊர்லேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு தாசியோட தோள் மேலே கை போட்டுட்டு சுத்தின்னு இருந்தானாம். இதை பார்த்து அந்த தனபாலாவோட சொந்தக்காராளுக்கெல்லாம் கோவம் வந்துட்டு இது மாதிரி வந்து அவனை ஊரை விட்டு துரத்திடணும்லாம் சொல்லி எல்லாரும் சேர்ந்து அவனை ஒதுக்கி வச்சுட்டானான். ஒதுக்கி வச்சதுல அவனுக்கு சோறு தண்ணி கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, எதுவும் கிடைக்காம வந்து அவன் காட்டுக்குள்ள என்ன பண்ணான், இருக்கிற விலங்குகள்லாம் வேட்டையாடின்னு இருந்தானான். எந்த விலங்குன்னு பார்க்கறது கிடையாது, எல்லா விலங்கையும் வேட்டையாடின்னு இருந்தானான். இந்த சிங்கம்லேருந்து கரடியிலேருந்து ஈவன் ஓநாயிலேருந்து எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு பறவைகள்லாம் கூட விட்டு வைக்கல. அதாவது சில பறவைகள்லாம் வேட்டையாட மாட்டா, அதை கூட வேட்டையாடின்னு இருந்தானாம். இந்த மயில், அப்புறம் புறாக்கள், சக்கோராஸ்னு சில பல பறவைகள்லாம் இருக்குது, அதுலேருந்து எல்லாத்தையும் வந்து அவன் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தானாம். இதுமாரி அவனோட பாவ மூட்டை வந்து அடுக்கிண்டே போகிறான். ஏற்கனவே அவன் வந்து கணக்கு கடங்காத பாவம் பண்ணியிருக்கான். அதில் வந்து இந்த வேட்டையாடுற பாவம் எல்லாம் சேர்ந்து போச்சு. இப்போ வந்து அவன் போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு கொஞ்சோண்டு புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால அவன் கண்ணுக்கு ஒரு முனிவருடைய ஆசிரமம் தென்படுறது. அந்த முனிவரோட பேர் வந்து கௌண்டின்ய முனி. அந்த முனிவர் அப்பதான் வந்து கங்கையில குளிச்சுட்டு ஜஸ்ட் ஈரம் சொட்ட சொட்ட வந்து நிற்கிறார். அந்த ஈரத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்து திருஷ்ட புத்தி மேலே பட்டுருது. அது முனிவர் ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா முனிவர்கள்லாம், அதனால அந்த தண்ணி பட்டதுனால அவனுக்கு வந்து தெளிவு வந்துருது, புத்தி தெளிஞ்சிருது. இத்தனை நாள் நம்ம பாவம் பண்ணியிருக்கோம்னு புத்தி தெளிஞ்சு வந்து கௌண்டின்ய முனியோட காலில் விழறான். இது மாதிரி நான் பண்ண பாவங்கள்னால நான் இப்போ ஏழ்மையில வந்து வாடுறேன், சாப்பாட்டுக்கு வந்து வேட்டையாடி தான் சாப்பிட வேண்டியிருக்கு, இதுக்கு வந்து இப்போ நான் என்ன பிராயச்சித்தம் பண்றது நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கணும் அப்படிங்கிற அறிவு அந்த முனிவரோட தண்ணி பட்டு வந்துருது. அதுக்கப்புறமா ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்திருக்கிறதே வந்து வைகாசி மாசம்தான். இந்த வைகாசி மாசத்துல ஒரு ஏகாதசி வருது, அதோட பேரு மோகினி ஏகாதசி. அதை நான் சொல்ற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீ இருந்தேன்னா உன் பாவத்திலேருந்து வெளியில வரலாம் அப்படின்னு சொல்றார். அவனும் முனிவர் சொன்ன மாதிரி முறையோட விரதம்லாம் இருக்கான். விரதம்லாம் இருந்து அவன் பாவத்திலேருந்து வெளியில வந்து ஒரு ரொம்ப ரொம்ப அழகான தேகம் அவனுக்கு கிடைக்கிறது. அந்த தேகத்தோட ஒரு தெய்வ ஸ்வரூபம் மாதிரி ஒரு தேகம் கிடைக்கிறது. அந்த தேகத்தோட அவன் கருட வாகனத்துல ஏறி மேல் லோகத்துக்கு போறான் அப்படின்னு சொல்லி வசிஷ்ட முனி ராமச்சந்திர பகவான்கிட்ட சொல்றார். இதுமாரி மோகினி ஏகாதசி நீயும் இரு, உன் துக்கத்திலேருந்து வெளியில வரலாம் அப்படின்னு வசிஷ்ட முனி சொல்றதா சொல்லி krishna யுதிஷ்டிரன்ட்ட சொல்றார். இது எந்த புராணத்துல இருக்கு இந்த கதைனா, கூர்ம புராணத்துல இருக்கு. ஸோ krishna என்ன சொல்றாருன்னா, இந்த ஏகாதசியோட பலனை படித்தாலும் சரி கேட்டாலும் சரி, இது வந்து எதுக்கு ஈக்குவல்னா, ஓராயிரம் பசுவை தானமாக கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமா. இந்த ஏகாதசியோட கதையை கேட்டாலும் சரி படித்தாலும் சரி கிடைக்குமா. இந்த ஏகாதசியோட பெருமை வந்து வேற எதுக்குமே இணையாகாதான். அதாவது தான தர்மங்கள், அப்புறம் யாத்திரைக்கு போகிறது, யாகம் ஹோமம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த ஏகாதசியோட 16ல் ஒரு பங்குக்கு கூட இணை இல்லை அப்படின்னு வந்து krishna சொல்றார். ஸோ நம்ம எல்லாரும் மோகினி ஏகாதசியை இருப்போம், அவரோட அருளை பெறுவோம். ஹரே krishna ஹரே krishna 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.